திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
தொல்லை இரும்பிரவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறி அளிக்கும் வாத ஊரெங்கோன் திருவாசகம் என்னும் தேன்.
அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியது எல்லாரும்
தொழுதகை துன்பம் துடைப்பாய் போற்றி.
துன்பம் துடைப்பாய் போற்றி.
நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறவர் Manika vasagar. Manika vasagar அருளி செய்த திருவாசகம் என்னும் தேனிலிருந்து ஒரு துளி
திருவாசகம் ஏழாவது பருவி பதிகத்திலிருந்து
திருவாசகத்தில் ஏழாம் பதிகமாக இடம்பெறும் திருவெம்பாவை. திருவெம்பாவையில் இன்னைக்கு பாடல் 13.
13வது
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா இதெல்லாம் பண்ணுங்கள். தினந்தோறும் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள். நல்ல ஆதரவு கொடுக்குறவங்க அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
திருவெம்பாவை பாடல் 13.
13.
பைங்குவளை கார் மலரால் செங்கமல பைம்போதால் அங்கம் குறுகினத்தால் பின்னும் அரவத்தால் தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்த பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். பங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். பைங்குவளை கார் மலரால் செங்கமல பைம்போதால் அங்கம் குறுகினத்தால் பின்னும் மரவத்தால் தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்த பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய்.
அங்கம் குருகினத்தால் கோனே பொங்கு மடுவில் புகமாய்ந்து பாய்ந்து சங்கம் சிலம்பு கலந்து கொங்கைகள் பொங்க உதயம் புனல் பொங்க பங்கையம் பூமுனல் பாய்ந்து ஆடலோரம்
பங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். இந்த பாடலுக்கான விளக்கம். குவளையின் கருத்த மலராலும் தாமரையின் சிவந்த மலராலும் சிறிய உடலை உடைய வண்டுகள் செய்யும் ஒளியாலும் தம்முடைய குற்றங்களை நீக்க வேண்டுபவர்கள் வந்து தொழ எங்கள் பிராட்டியான சக்தியும் எம்பெருமான் சிவபெருமானும் இருப்பது போல காட்சியளிக்கும் நீர் நிறைந்த இம்மடுவில் பரவி அலைந்து நாம் அணிந்துள்ள சங்குகள் சலசலக்க சிலம்பு அத்துடன் இணைந்து ஒலிக்க மார்பகங்கள் விம்ம அலைந்தாடும் நீரும் விம்மி மேற்பொங்க தாமரை மலர் நிறைந்த இந்நீரில் ஆடுங்கள். பார்த்தீங்களா? அந்த தண்ணியில் நம்ம போய் அப்படி இறங்கின உடனே என்னென்ன நடக்குது பாருங்கள். அப்படி அலைஞ்சி நம்ம அதில் முங்கி குளிக்கும்போது எப்படியெல்லாம் இருக்குதுன்னு இந்த நீருக்குள்ளே சிவனும் சக்தியும் நீராடுறாங்கன்னு நம்ம நினச்சிக்கிட்டு நம்ம நீராடணும்னு நம்மளுடைய அந்த நேரத்தில் அந்த அணிந்துள்ள சங்குகள் சலசலக்க சிலம்பு அத்துடன் இணைந்து ஒலிக்க மார்பகங்கள் விம்ம அலைந்தாடும் நீரும் விம்மி மேற்பொங்க. அப்படி குனிஞ்சு எழுந்தோம்னா தண்ணி அப்படி அப்படி பொங்கிக்கிட்டு போகும். அது எல்லாம் அழகாக வர்ணித்து பாடியிருக்காரு. எவ்வளோ அனுபவிச்சிருக்கார் பாருங்க. எங்கள் அப்பனை பாடுறதும் இல்லாமல் எப்படி அனுபவித்து ஒவ்வொரு நாளும் நம்மளுக்காக கொடுத்துட்டு போயிருக்காரு. அவர் பாடினாருன்றதை விட இதெல்லாம் நம்மளுக்காக செய்து வச்சுட்டு போயிருக்கார். இது இறைவன் நம்பால் கொண்ட அன்பு. ஏன்னா பிற்காலத்தில் வர்ற சந்ததியெல்லாம் இதெல்லாம் பாடி சிவபெருமானை தொழணும்னு Manika vasagar மூலம் நம்மளுக்கு அருளி செய்திருக்கார். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
பைங்குவளை கார் மலரால் செங்கமல பைம்போதால் அங்கம் குறுகினத்தால் பின்னும் அரவத்தால் தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்த பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புணல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். பங்கைய பூம்புணல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். இந்த பாடலை எல்லாம் தினந்தோறும் பாடி வழிபாடு பண்ணுங்க. வீட்டில் விளக்கேற்றி வச்சு கோலமிட்டு நல்லா குளித்து மெழுகி பூஜை பண்ணி, பூஜை பண்ணுறதுன்னா என்ன, நான் தான் தினந்தோறும் அதுதான் சொல்கிறேன். உங்களால் முடிஞ்சது ஒரு இலை ஒரு பூவு, என்னால் இது முடிஞ்சது செய்கிறேன். ஒரு டம்ளர் தண்ணி மொண்டு வைங்க, சிவபெருமான வழிபாடு பண்ணுங்க. இதையெல்லாம் பாடி அன்றாடம் விடியற் காலையை அழகாக வரவேற்று நம்மளுடைய உடம்பும் உள்ளமும் சுறுசுறுப்பாக இயங்கும். சிவபெருமானை அனைவரும் தொழுது மாணிக்கவாசருக்கு நன்றி சொல்லுங்க. ஏன்னா இதெல்லாம் இல்லைன்னா நம்ம சிவபெருமானை பாடி பணிய இருக்காது. நால்வரும் அருளி செய்ததில் திருவாசகம் என்னும் தேனை மாணிக்கவாசகர் அருளி செய்திருக்கார்.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய. நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.